இன்னைக்கு final year first நாள் கிளாஸுங்கிறதுனால புது லெக்சர் வருவாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. நாங்களும் யாரா சாமி வயசு பையனாக வந்தால் பரவாயில்ல, ஒரு மேம் கேம் வந்தால் பரவாயில்ல, ரொம்ப வயசானவங்க யாராச்சும் வந்துட்டா என்ன பண்ணுறதுன்னு சாக்கில் இருந்தோம். சடனாக பார்த்தா சூப்பரான நாள், நல்லா ஃப்ரெண்டாக தான் பேசிகிட்டு இருக்காங்க. இன்னைக்கு கிளாஸ் எடுப்பாங்க, பார்க்கலாம் என்ன ரேஞ்சில் இருக்கிறாங்க, ஃப்ரெண்ட்லியாக இருக்காங்களா இல்லை ஃபுல் ஹாரா டெரரா, அதை கவனிப்போம் பார்க்கலாம்.
A few minutes later.
கடைசியில் கிளாஸ் ரூம் இல்லாமல் சுத்த விட்டுறானுங்க, எந்த ரூமுமே ஃப்ரீயாக இல்லை. பார்க்குவோம். அடா நையா ஃப்ரண்ட் கேமரா தள்ளிட்டாங்க. கிளாஸ் ரூம் ஏதாவது இருக்கா பார்ப்போம். கிளாஸ் ரூமுக்கு போயிட்டு இருக்கோம். கிளாஸ் எந்த ரேஞ்சில் எடுக்கிறாங்கன்னு பார்த்துட்டு அப்புறமா ரிவ்யூ போடுவோம், பார்க்கலாம். கிளாஸ் ரூம் கூட கடைசியில் கண்டுபிடிச்சி வச்சாச்சு, பெஞ்ச் இல்லை. கடைசியில் என்ன பண்றது, இன்னைக்கு கிளாஸ்ல வீட்டுக்கு போங்கன்னு சொன்னா கூட ஆகும், அதையும் சொல்ல மாட்டானுங்க அவங்க. பார்க்கலாம் ஏதாச்சும். ஃபைனலாக கிளாஸ் கண்டுபிடிச்சிட்டோம், பார்க்கலாம் என்ன நடக்குதா, பாடம் எப்படி பண்றாங்க.
Two hours later.
Class பரவாயில்ல, நல்லா தான் கிளாஸ் பண்றாங்க. புது லெக்சரு இந்த அன்னைக்கு போகுதா இனிமேல் பரவாயில்ல, கிளாஸ்ல தான் முன்னாடி முன்னாடி தெரியும், பார்க்கலாம். இந்த சார் நல்லா கிளாஸ் பண்ணாலும் இந்த பசங்க சும்மா இருக்கிறதுல சும்மா சேட்டை செய்கிறானுங்க. அவனும் எவ்வளோ நேரம் தான்ப்பா பார்ப்பான். அதனால தான் நீங்கள் பண்ணுறதை பண்ணுங்க, நான் இன்டர்னல்ஸில் பிடிச்சிக்கிறேன் அப்படின்ட்டான். பின்னாடி அந்த கோயில் தெரியுதுல்ல, அந்த கோயிலில் சில வார்த்தைங்க எல்லாம் தமிழில் பண்ண மாதிரியே இருக்கு. ஸோ ஆனால் அது இருக்கிற பிக்சர்ஸ், அந்த எழுதி இருக்கிறது எழுதிக்கிறது மட்டும்தான் கன்னடாவில் இருக்கு. பட் அது படித்த தமிழ் வார்த்தை தான் வருது. ஸோ அதனால் இது கட்டினது தமிழ் ஆளுங்களா கன்னடக்காரா ஒன்றும் தெரியல, எதுக்காக கட்டினாங்கன்னு தெரியல.
A few minutes later.
எப்படியோ ஃபர்ஸ்ட் டே கிளாஸ் முடிச்சுட்டு வந்தாச்சு. நெக்ஸ்ட் டே கிளாஸ் நாளைக்கு கிளாஸ் இருக்கா இல்லையா தெரியல, சாயங்காலம் மெசேஜ் போடுறதுன்னு இருக்காங்க, பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் எப்படியோ கஷ்டப்பட்டு ஃபைனல் இயருடைய ஃபர்ஸ்ட் டே காலேஜை முடிச்சுட்டு வந்துட்டோம். வீட்டுக்கு போகலான்ட்டு உட்காந்துட்டு இருக்கு, ஏதோ பைக்கே கிடைக்க மாட்டேங்குது. பஸ் எல்லாம் முடிச்சுட்டு வந்தாச்சு. இந்தாண்டு ஏதாவது டிராப் கேட்டு தான் போகணும், பார்க்கலாம் ஏதாவது பைக் கிடைக்குதான்னு.
A few minutes later.
எப்படியோ ஃபைனலாக ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் ஒரு பைக் எடுத்துருச்சு. பை, நாளைக்கு பார்க்கலாம் மறுபடியும்.